வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு அதிரடி அறிவிப்பை முதலமைச்சர் mk stalin அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது குடும்ப அட்டைதாரருக்கு 1000 ரொக்க பரிசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த நிலையில் இந்த அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமர்த்த மறந்துடாதீங்க. அதாவது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட வேண்டும் என்றும் பொங்கல் பரிசு தொகைக்குண்டான அரசாணையும் தமிழக அரசு வெளியிட்டிருந்தது. அதில் ஒரு சில நிபந்தனைகள் வைத்திருந்தாங்க. அதாவது வருமான வரி செலுத்துவோர், மத்திய மாநில அரசில் பணியாற்றுபவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக 1000 ரொக்கம் வழங்கப்பட மாட்டாது என்றும் அறிவிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் அரிசி அட்டை வைத்திருந்த ஒரு சிலருக்கும் பொங்கல் பரிசு தொகையானது மறுக்கப்பட்டிருந்த நிலையில் டோக்கன்கள் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. கடந்த காலத்தில் அரிசி அட்டை வைத்து பொங்கல் பரிசு பெற்ற பலருக்கும் இவ்வாண்டு பொங்கல் பரிசு கிடைக்காததால் ஏமாற்றம் அடைந்த நிலையில் தமிழக அரசுக்கு கோரிக்கைகள் வந்த நிலையில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் தற்போது ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 பொங்கல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் எழுந்த நிலையில் இந்த கோரிக்கையை அடுத்து நிபந்தனையின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் mk stalin அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு 1000 இல்லை என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த புதிய அறிவிப்பை முதலமைச்சர் mk stalin அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்றி நிபந்தனையின்றி அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 பொங்கல் பரிசு வழங்கப்படும். அதாவது நிபந்தனையில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு 1000 இல்லை என்று சொல்லியிருந்தாங்க. இந்த நிபந்தனையின்றி பொதுமக்களின் கோரிக்கை அடுத்து அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் 1000 பொங்கல் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. யார் யார் வருமான வரி செலுத்துகிறீர்களோ, சர்க்கரை அட்டை வைத்திருக்கிறீர்களோ, அரசு ஊழியர்களோ அவர்களும் ரேஷன் கடையில் சென்று 1000 ரூபாய்க்கு உண்டான டோக்கனை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.